வணக்கம். பொறியியல் மருத்துவம் பட்டப்படிப்பில் தமிழ் வழியில் கல்வி வேண்டும் என்பதாக நாம் 1985இலிருந்து அரசை வேண்டி கேட்டுக்கொண்டு வருகிறோம். பேரணி, கருத்தரங்கம், ஊர்வலம் என்றெல்லாம் நடத்தினோம். 1999இல் மிகப்பெரிய அளவிற்கு நம்முடைய கோரிக்கை அரசுக்கு முன்வைத்தோம். 100 தமிழறிஞர்கள் சாகும் வரை உண்ணா நோன்பு, அடிப்படை கல்வியாவது தமிழில் வேண்டும் என்றெல்லாம் அந்த நேரத்தில் அரசை கேட்டார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து பல பேர் அதனையும் கூட நிறுத்திவிட்டார்கள். ஆனால் உயர்கல்வி தமிழில் இருந்தால் அடிப்படை கல்வியும் தமிழில் விரும்பி மாணவர்கள் சேர்வார்கள், மக்கள் விரும்புவார்கள், தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பார்கள் என்பதனால நாம் உயர்கல்வி பொறியியல் மருத்துவம், அதாவது பொறியாளர் மருத்துவர் ஆவதற்கு உரிய அந்த பட்டப்படிப்புகளை தமிழில் தர வேண்டும் என்று வற்புறுத்தினோம். அப்பொழுது போதுமான பொறியியல் மருத்துவ பாடநூல்கள் இல்லை என்பதாக சொன்னார்கள். ஆனால் தமிழ் பல்கலைக்கழகத்திலே பொறுப்பேற்று பொறியியல் மருத்துவம் ஆகிய நூல்களை வெளியிட முன்வந்தார்கள். நூல்கள் அச்சிடப்படத் தொடங்கின. ஆனால் பொறியியல் படிப்பு தமிழில் வருவதை நடுவண் அரசின் அமைப்பு AICTE என்று சொல்லக்கூடிய கல்வி அமைப்பு தடுத்தது என்பதாக சொன்னார்கள். பிறகு இரண்டு பட்டப்படிப்புகளில் மட்டும், பொறியியல், பொது பொறியியல் ஆகியவற்றில் மட்டும் கொண்டு வந்தார்கள்.
பொறியியல், மருத்துவம் அதெல்லாம் வேணும்னு நம்ம கேட்குறப்ப நமக்கு பழசு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு பழைய பெருமையும் நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டாம். ஆனால் பொறியியலுக்கு எடுத்துக்காட்டாக பெரிய கோயில் இருக்குது, நீர்நிலை மேலாண்மை இருக்குது, கல்லணை இருக்குது, இப்படி நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லலாம். அதெல்லாம் இருக்கட்டும். இன்றைக்கி பாடமாக கொண்டு வர்றதுக்கான நூல்கள் இருக்கா அப்படின்னு கேட்டாக்க இருக்குது. நம்மளுக்கா இண்டிகான்னு சொல்லி போர்ச்சுகீசியர் இங்கே வந்தப்போ ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நிறைய நூல்கள் எழுதப்பட்டன. 1832இல் ரேனியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதிரியார் வந்து பூகோள சாஸ்திரம்னு நூல் எழுதியிருக்காரு. 1860இல் சாமுவேல் ஃபிஷ் கிரீன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆங்கில மருத்துவத்தை தமிழில் மொழிபெயர்த்து இலங்கையில் பாடமாகவே நடத்தியிருக்கிறாரு. இவ்வளவும் நடந்திருக்கிறப்போ நம்ம இல்லை இல்லைன்னாக்க கலை சொல்லாக்கம் இல்லை, புது புத்தகம் எழுத முடியாது அப்படின்னாங்க. கலை சொல்லாக்கம் செய்கிறதுனாக்க முடியாததா? சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கு இல்லை என்று பேதை உரைத்தான் என்பதாக பாரதி பாடினானே, அப்படி தமிழில் கலை சொல்லாக்கமாக இல்லை, எல்லாம் தமிழால் முடியாது முடியாதுனாக்கா தமிழால் முடியும்னு சி. சுப்பிரமணியம் ஒரு புத்தகமே எழுதினார். பாரதியார் அந்த காலத்திலேயே கலை சொல்லாக்கம் பற்றி தம்முடைய இதழில், இந்தியா இதழில் எழுதியிருக்கிறாரு. மெம்பருங்கிற ஒரு சொல்லுக்கு சொல் கிடைக்கலன்னு எழுதியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து ஆக்சிஜன், ஹைட்ரஜன் இதை போல் எந்த சொல் இருந்தாலும் எடுத்து போட்டு நீ வந்து எழுது, உடனடியாக கொண்டு வா என்று தான் சொன்னார். மேலும் ராஜாஜி அவர்கள் இதே போல் கையில் ஆங்கில புத்தகத்தை வச்சுட்டு வேணாலும் தமிழில் சொல்லிக் கொடு, எங்கள் நாட்டு பிள்ளைகளுக்கு இது சொல்லித் தரணும் என்பதாக சொன்னார். மேலும் மட்டும் இல்லை, 1907லேருந்து 1917 வரைக்கும் சேலத்தில் அவர் வந்து நகராட்சி தலைவராக இருந்த பொழுது தமிழ் சாஸ்திர பரிபாஷை சங்கத்தாரின் பத்திரிகைன்னு நடத்தி பல கலைச்சொற்களை உருவாக்கி 1998 99இல் நாங்கள் பெரிய அளவுக்கெல்லாம் ஊர்வலம் நடத்தி அப்புறம் அரசுக்கு சொல்லி தமிழ் பல்கலைக்கழகத்தோடு சேர்ந்து பக்கத்தில் மருத்துவக் கல்லூரி, பெரியார் மணியம்மை கல்லூரிலாம் சேர்ந்து உள்ள அறிஞர்களெல்லாம் திரட்டி அந்த நூல்கள் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் எழுதப்பட்டன, துவக்கப்பட்டன. இன்றைக்கு கலைச்சொல்லாக்கம் மட்டும் நூல்கள் மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்முடைய நலத்துறை அமைச்சர் இப்பொழுது வேண்டிய பாடநூல்கள் ஓரளவிற்கு இருக்கின்றன என்பதாக சொல்கிறார். ஆகவே உடனடியாக இந்த மருத்துவ பட்ட படிப்பை கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோள். முதல்ல ஓராண்டுக்காவது கொண்டு வாங்க. ஏன்னா 2 ஆண்டு படிப்பு இலங்கையில் இருந்ததுன்னு சொல்கிறாங்க இல்லையா, நடந்தது. இப்போ ஓராண்டுக்காவது கொண்டு வாங்க. மீதி நூல்களை உடனே அச்சடிக்க முடியும், உருவாக்க முடியும். மேலும் கட்டுக்கட்டாக பல இருக்கின்றன. பாவை மாணிக்க நாயகர் ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தொகுத்து எழுதி வைத்த அந்த நூல்களெல்லாம் 42 கட்டு நம்ம மரபினுடைய நூலகத்திலேருந்து காணாமல் போயிடுச்சு. அப்படியெல்லாம் நம்ம இழக்கிறதுக்கு முன்னால் எல்லாவற்றையும் அச்சிட்டு கொண்டு வர வேண்டும் என்பதாக உடனடியாக பாடமாக்க வேண்டுகிறோம். தமிழ் வழியில் கொண்டு வந்தால் உடனடியாக அதனை சிறப்பாக நடைமுறைப்படுத்த வேண்டும். முன்னாள் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த பொழுது 2002 இடங்கள் பொறியியல் கல்வியில் வீணாகின்றன என்பதாக சிலர் எழுதி கொண்டிருந்தார்கள் இதழ்களிலே. எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அந்த வேண்டிய சலுகைகள் தர வேண்டும். கட்டணச் சலுகை தர வேண்டும் முதல்ல. அதுக்கடுத்து வேலைவாய்ப்பில் உறுதி தரணும். அரசு பள்ளியில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை தரணும். இதெல்லாம் கொடுத்தாக்க நம்முடைய நாட்டு கிராமப்புற ஏழை மக்களுக்கும் மாணவர்கள்.